முன்பதிவு செய்பவர்களுக்கு 10% தள்ளுபடி கொடுக்குறோம். உடனடியாக முழு பணத்தை கொடுத்து எடுத்து செல்வதற்கு 30% கொடுத்துட்டு இருந்தோம்.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.
வணக்கம் அன்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற சிலை மிக பிரம்மாண்டமான சிவபெருமான் சிலை. எப்படி இந்த சிவபெருமான் சிலை என்று சொன்னால், கைலாய மலை மேலே சிவபெருமான் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற சிலை. அந்த கீழே பாருங்க, இது கைலாய மலை, இதில் சிவபெருமான் இருக்கின்றார். அவருடைய கரங்கள் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்க. ரிஷப வாகனம் பின்னாலே இருக்கிறது. ரிஷப வாகனத்திலே இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான கைலாய மலையிலே அமர்ந்திருக்கின்ற சிவபெருமான். இந்த உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடம்புல எப்படி இருக்குதோ அப்படி அந்த ஏற்பாடு செய்து இந்த மடிப்புகள்லாம் வச்சு அவ்வளோ நுண்ணியமாக இந்த அச்சு போட்டு இந்த கலை நடத்துகின்ற அச்சு தயாரிப்பாளர் மோல்டர் என்று சொல்லக்கூடியவர் இந்த உத்ராட்சம் இதெல்லாம் போட்டு மிக சிறப்பான முறையில் செய்யப்பட்டு இருக்கிறது. கையில் உத்ராட்சம் போட்டிருக்காரு. ஆனால் இன்னும் இதுக்கு வந்து வர்ணம் பூசலை. வர்ணம் பூசின அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே இங்கே காட்சி தருகின்ற மிக உயரமான 10 அடி உயரம் உள்ள பிரம்மாண்டமான சிலை. மேலே பார்த்தீங்கன்னா கங்காதேவி, கங்காதேவிலேருந்து கங்கையிலேருந்து நீர் வர்ற மாதிரி அதை காமிச்சிருக்காங்க. சிவபெருமானுடைய கங்காதேவி கைலாய மலையில் அமர்ந்திருக்கின்றார். ரிஷப வாகனத்தில் இருக்கின்றார். சர்ப்பம் இங்கே இருக்கிறது. மிக அழகான உடம்பு, எப்படி நம்ம மசில்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த பாகங்கள் எல்லாம் மிக சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற விநாயகர். இது பாம்பே மாடலில் உள்ள விநாயகர். காதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியும். இது ஒரு சிம்மாசனத்திலே மிக பிரம்மாண்டமான ராஜாவாக அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கின்ற ஒரு 9 அடி உயரமுள்ள இந்த சிலை. பாருங்க, இது ஒரு பாம்பே மாடல் உள்ள சிலை தான். இந்த சிலையில் பார்த்தீங்கன்னா இந்த மயில் அப்படி தோகை அங்கே விரித்த மாதிரி அண்ணா அங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் அவதாரம், அந்த பக்கம் ஆஞ்சநேயர், சென்னல விநாயகர். இந்த ஆடி 18 வரைக்கும் நாங்கள் மிகப்பெரிய ஒரு 10, 20, 30 அப்படின்னு கொடுத்ததுனால நிறைய சிலைகள் எங்களிடத்திலே வாங்கி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தடுத்து சிலைகள் வெளியே போகும்போது புது புது வண்ணங்களிலே வடிவங்களிலே நாங்கள் சிலைகளை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாம்பே மாடல் சிலை, சிம்மாசனத்திலே ராஜா அமர்ந்திருப்பது போன்ற சிலை. இதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காளை மாடாக தலை, அதுக்கு மேலே திமிழ் பாருங்கள், எவ்வளோ உயரமான திமிழ் அங்கே கொடுத்துருக்கோம். இது இந்த பக்கம் குதிரை, நம்ம ரதத்தை இந்த அவர் உட்கார்ந்து இருக்கிற சிம்மாசனத்தை குதிரை இழுத்து செல்வது போல் இருக்கின்ற இந்த சிலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குதிரை, இந்த பெயிண்ட் அடிச்சிங்கன்னா உண்மையான குதிரையை போல காட்சி தரும்.
இது பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, இது திரிசூலம் அப்படிங்கிற மாதிரி சூளத்தை நாம் போட்டிருக்கிறோம். இந்த திரிசூலம் போட்டிருக்கோம். இதெல்லாம் பாம்பே மாடல் உடைய டைப் சிலை. நீங்கள் பார்த்துருக்கிறதெல்லாம் புதுவரவு பாம்பே மாடல் சிலைகள். இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட பெருமாள் கிருஷ்ணருடைய அவதாரத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு கடலில் நாகத்தை ஐந்து நாகத்தை அடக்குவது போன்ற ஒரு நிலை ஏற்படும், அடக்குவார். அப்படிப்பட்ட ஒரு காட்சி தான் இந்த விநாயகர் பெருமான். இவர் கிருஷ்ணருடைய அவதாரமாக இங்கே காட்சி தருகிறார். அங்கே அவர் அந்த ஐந்து நாகத்தின் மேல் இருந்து நடனமாடினார். இவர் ஐந்து தலை நாகத்தின் பின்னால் வைத்து நாகத்தின் மேலெல்லாம் கால்களை வைத்து, இவ்வாறு இங்கொரு நாகம் இருக்குது, இங்கொரு நாகம் இருக்குது, வைத்து நடனமாடுகின்றார். இரண்டு பக்கமும் நாகக்கன்னிகள் இருக்கிறார்கள். கடல் கன்னிகள்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் இரண்டு பக்கமும் நாகக்கன்னிகள். கைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அந்த பாம்பாக இருக்கும். இரண்டு பக்கமே நாகக்கன்னிகள். கிருஷ்ணருடைய அவதாரம் ஐந்து தலை நாகத்தை அடக்கிய அவதாரத்தை பிரதிபலிக்கின்ற ஸ்ரீ விநாயகப் பெருமான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குதிரை ரதத்திலே செல்லுகின்ற விநாயகர் குதிரை ரதத்தை ஓட்டிட்டு போறாரு. அவருடைய வேகத்துக்கு தகுந்தாற்போல் குதிரை நான்கு கால் பாய்ச்சல் என்று சொல்வதைப் போல இந்த நான்கு கால் பாய்ச்சல்ல இந்த குதிரை ரதத்தை இழுத்து செல்கிறது. விநாயகர் அதை ஓட்டி செல்கின்றார். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒரு யானை மேல் அமர்ந்திருக்கின்ற விநாயகர், ஒரு யானை மேல் அமர்ந்திருக்கின்ற கம்பீரமான விநாயகர். இது கீழே பார்த்தீங்கன்னா யானை யானை இருக்குது, யானை கண்கள், தந்தம், யானையினுடைய தும்பிச்சங்கை. இந்த தும்பிச்சங்கையில் இருந்து அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வதைப் போல ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். சிவலிங்க அபிஷேகம் யானை செய்கிறது. யானையும் விநாயகர் தான். இப்போ இவரும் விநாயகர் தான், இவரும் விநாயகர் தான். விநாயகர் தன் தந்தைக்கு அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார். இது பாம்பே வடிவத்தில் இருக்கின்ற புதுவரவு விநாயகர். இது இதில் பார்த்தீங்கன்னா மூஞ்சூர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாருங்க, நம்முடைய உருவத்தை போல மூஞ்சூர் வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா விநாயகர் புராணம், விநாயகரை பற்றி ஒரு கதை சொல்லும்போது வடநாட்டு எல்லாமே விநாயகர் சொல்லும்போது ஒரு மூஞ்சூரை இப்படித்தான் அவர்கள் உருவகப்படுத்தி நம்ம இடத்திலே காண்பிப்பார்கள், காட்சியாக காண்பிப்பார்கள். வந்து பார்த்தீங்கன்னா சிங்க வாகன விநாயகர், சிங்கத்தின் மேல் அமர்ந்து விநாயகர் சென்று கொண்டிருக்கின்றார். இது சிங்க சாதாரண சிங்கம் இல்லாத மிகவும் கர்ச்சனையோடு கர்ச்சித்து கொண்டு பாய்ந்தோடி செல்கின்ற விநாயகர் இந்த விநாயகர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதனோட இன்னும் பெயிண்ட் பண்ணல, பெயிண்ட் பண்ண மிக சிறப்பான முறையிலே அருமையாக இருக்கும் இந்த விநாயகர். பாருங்க, இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இங்கே மூஞ்சூர் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நம்முடைய மனித உருவத்திலே முகம், கை, கால் எல்லாம் தாங்கிட்டு இந்த விநாயகர் பெருமானுடைய இதமாக தாங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இது விநாயகர் பெருமான். இது ஒரு பாம்பே மாடல் சிலை. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி அந்த அன்னப்பறவை எப்படி காட்சி தருது. இங்கே நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது நரசிம்மர், அந்த பக்கம் ஆஞ்சநேயர் முகம்.
ஓகேங்க சார்.
இப்போ ஆனால் ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகம், காளிங்கராயம்பாளையம் புதூர், பவானி வட்டம், ஈரோடு மாவட்டம். இதில் வந்து ஆடி 18 வரைக்கும் நாங்கள் 10%, 20%, 30% தள்ளுபடிகளை செய்து விநாயகர் செய்து கொண்டிருக்கின்றோம். இதுலையும் இது மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக புது புது விதமான பாம்பே மாடல் சிலைகளையும் மற்ற சிலைகளையும் நாங்கள் புது புதுதாக தயார் செய்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் சிலைகளை வந்து எங்களுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கேட்குறீங்க, உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ அனுப்புகிறோம். ஆனால் இருந்தாலும் அந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு முழுமையான சிலை வடிவத்தையும் பெயிண்டையும் காண்பிக்காது. ஆகவே ஒரு முறை நீங்கள் சிரமம் பார்க்காமல் எங்களுடைய ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழில் வந்து எங்களுடைய சிலைகளையும் அதனுடைய வர்ணத்தையும் பார்க்க வேண்டுமாய் அன்பு கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் இந்த சிலைகளை வந்து சாதாரணமான சிலையாக உங்களுக்கு கொடுப்பதில்லை. இந்த சிலைகளை தினசரி பூஜை செய்து, தினசரி மந்திரங்கள் சொல்லி, விநாயகர் அகவல் சொல்லி, விநாயகர் பாடல் சொல்லி, இந்த திருமண தடை நீக்குகின்ற பதிகத்தை சொல்லி, ஏன்னா சிவபெருமான் தான் திருமணத்தை தடை நீக்குகின்ற ஒரு பதிகம் தேவாரத்திலே வருகிறது. அந்த தேவார பதிகத்தை எல்லாம் சொல்லி உங்களுக்கு கொடுக்கும் போதே அந்த அந்த என்ன சொல்வது என்று சொன்னால் மிகவும் அந்த உயிரோட்டமாக இறைவனுடைய அருளோடு நாங்கள் பூஜை செய்து உங்களுக்கு கொடுக்கின்றோம். அந்த இறைவனுடைய அருள் எங்களிடத்திலே விநாயகர் சிலை எடுக்கின்றவர்கள் அத்துணை பேருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தாருங்கள், எங்களிடத்திலே விநாயகர் பெருமானை எடுத்து பூஜை செய்யுங்கள், நீங்கள் நினைத்த வரத்தை பெறுங்கள். எங்களிடம் விநாயகர் சிலை எடுப்பதற்கு முன்பதிவு செய்பவர்களுக்கு 10% தள்ளுபடி கொடுக்கிறோம். உடனடியாக முழு பணத்தை கொடுத்து எடுத்து செல்வதற்கு 30% கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இன்னும் நிறைய பேர் எங்களுக்கு கொண்டு போய் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முழு பணம் கொடுத்து இங்கேயே வைத்து கொள்ளலாம் என்று சொல்பவர்களுக்கு 20% தள்ளுபடி செய்கின்றோம். எங்களிடம் வந்து நாங்கள் 30% தள்ளுபடி, கொடுத்து விநாயகர் சிலை எடுத்துச் செல்ல சொல்கின்றோம். ஆனால் வருகின்ற பல அன்பர்கள் எங்களிடத்திலே வைப்பதற்கான விநாயகர் சிலை வைப்பதற்கான இடமில்லை என்று சொல்கின்ற காரணத்தால் அவர்களுக்கு ஒரு சிறப்பு சலுகையாக நீங்கள் முழு பணம் கொடுத்து விடலாம், 20% தள்ளுபடி செய்து அந்த சிலையை நாங்களே வைத்திருந்து அவர்கள் எப்போது கேட்கின்றார்களோ அப்போது நாங்கள் அந்த சிலையை கொடுக்கின்றோம். இந்த தள்ளுபடி மிகப்பெரிய வரவேற்பை பெற்று பல பேர் முழு பணத்தை கட்டி இங்கேயே சிலையை வைத்திருக்கிறார்கள். நீங்களும் அதுபோல் செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் ஈரோடு பவானி வட்டம் காளிங்கராயம்பாளையம் புதூர் ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்திலிருந்து வி. மனோகரனுடைய நன்றி கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எல்லோரும் பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை விநாயகப் பெருமானை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.